இந்த கட்டை விரலும் ரெண்டு விரலையும் சேர்த்து தான் அப்படி எடுத்து போடணும். குங்குமத்தை எல்லா விரலையும் இப்படி அள்ளி போடக்கூடாது. நாங்கள் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை சொல்லி அப்படியே போடணும், சரிங்களா? நான் சொல்லும் போது இந்த குங்குமத்தை போடணும். சர்வமங்கள மாங்கல்யே சிவே, ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்லும் போது போடுங்கன்னு சொல்லும் போது போடுங்க. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதியே உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நம சிவாயவே. தீபலட்சுமிம்பிகா ஸ்வரூபாய மகாலட்சுமிம்பிகா தேவதாப்யோ நமः. கொஞ்சம் நல்லா கவனமா கேளுங்க. இந்த குழந்தைகள்லாம் கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கலாம், தயவு செஞ்சு கொஞ்சம் போறதுக்கு வழி விட்டுருங்க. அந்த குழந்தைகள்லாம் கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காரலாம். தீபத்தை எதுவும் தட்டி விட்டுறாதீங்க, கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காந்துங்க குழந்தைகள்லாம். எல்லாரும் அந்த குங்குமத்தை அப்படியே கையில எடுத்து வச்சுங்க. அந்த தொன்னையோட இருக்கிறது இடது கையில எடுத்து வச்சுங்க. இருக்கக்கூடிய வினைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். தேவையில்லாம எது எதுக்கும் நம்ம சத்தம் போடுறோம் இல்லைங்க. அப்படியே எல்லாம் தீபத்தை பொருத்தியாச்சுங்களா? அம்மா எல்லாம் யாராவது தீபம் பொருத்தலைன்னா பொருத்திங்க. அர்ச்சனை ஆரம்பிக்க போறோம். எல்லாம் தீபத்தை வெத்தலை பாக்கல ஒரு வெத்தலை, வெறும் வெத்தலையை மட்டும் எடுத்து அந்த குத்து விளக்கு பாதத்துல இப்படி வைக்கணும். அந்த வெத்தலையோட நுனி தெற்கு பார்த்து இருக்கக்கூடாது, மற்றபடி வடக்கு பார்த்து இருக்கலாம், மேற்கு பார்த்து இருக்கலாம், கிழக்கு. வெத்தலையே ஒரு வெத்தலையை எடுத்து அந்த குத்து விளக்கு பாதத்து மேல அப்படி வைக்கணும். அந்த வெத்தலையோட நுனி வந்து தெற்கு பார்த்து இருக்கக்கூடாது. எல்லாரும் வச்சுட்டீங்களா? அப்படியே அந்த குங்குமத்தை ஓம் சொர்ண சுரூபிணியே போற்றி, ஓம் ஜோதி லட்சுமி போற்றி, ஓம் தீபலட்சுமி போற்றி, ஓம் மகாலட்சுமி போற்றி, ஓம் தனலட்சுமி போற்றி, ஓம் தானியலட்சுமி போற்றி, ஓம் தைரியலட்சுமி போற்றி, ஓம் வீரலட்சுமி போற்றி, ஓம் கஜலட்சுமி போற்றி, ஓம் காமலட்சுமி போற்றி. ஓம் காமாட்சி லட்சுமி போற்றி. ஓம் சுபலட்சுமி போற்றி. ஓம் ராஜலட்சுமி போற்றி. ஓம் கிரகலட்சுமி போற்றி. ஓம் சித்தலட்சுமி போற்றி. ஓம் சீதாலட்சுமி போற்றி. ஓம் சர்வமங்க தீபலட்சுமி மகாலட்சுமி அம்பிகா நமோ நமஹ. அந்த குங்குமத்தை அப்படி கொஞ்சம் ஓரமாக வச்சிருங்க. அந்த தொன்னையில் இருக்கிற ஓரமாக அப்படி வச்சிருங்க. அந்த உதிரி பூவை அப்படியே கையில் எடுத்துக்கணும். ஓம் சொர்ண சுரூபிணியே போற்றி. ஓம் ஜோதி லட்சுமி போற்றி. ஓம் தீபலட்சுமி போற்றி. ஓம் மகாலட்சுமி போற்றி. ஓம் தனலட்சுமி போற்றி. ஓம் தானியலட்சுமி போற்றி. ஓம் தைரியலட்சுமி போற்றி. ஓம் வீரலட்சுமி போற்றி. ஓம் கஜலட்சுமி போற்றி. ஓம் காமலட்சுமி போற்றி. ஓம் காமாட்சி லட்சுமி போற்றி. ஓம் சுபலட்சுமி போற்றி. ஓம் ராஜலட்சுமி போற்றி. ஓம் கிரகலட்சுமி போற்றி. ஓம் சித்தலட்சுமி போற்றி. ஓம் சீதாலட்சுமி போற்றி. ஓம் சர்வமங்க தீபலட்சுமி மகாலட்சுமி அம்பிகா நமோ நமஹ. அந்த குங்குமத்தை அப்படி கொஞ்சம் ஓரமாக வச்சிருங்க. அந்த தொன்னையில் இருக்கிற ஓரமாக அப்படி வச்சிருங்க. அந்த உதிரி பூவை அப்படியே கையில் எடுத்துக்கணும். தீபலட்சுமி மகாலட்சுமி அம்பிகா நமோ நமஹ.
அந்த குங்குமத்தை அப்படியே கொஞ்சம் ஓரமாக வச்சிருங்க. அந்த தொன்னையில் இருக்கிற ஓரமாக அப்படியே வச்சிருங்க. அந்த உதிரி பூவை அப்படியே கையில் எடுத்துக்கணும். லட்சுமி கடாட்சரமா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நல்ல வேண்டி அப்படியே கையில் வச்சு அப்படியே கும்பிட்டுக்கணும். அப்படியே நான் சொல்றது அப்படியே சொல்லணும். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி சரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா தினம் தரும் நல்லன எல்லாம் தரும் அந்த என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. துணை கொண்டும் ஸ்ரீ சுரும்பார் குழலி அம்பிகா சமேதாய ஸ்ரீ ராஜலிங்கமூர்த்தி சுவாமியின் பரிபூர்ண திருவருளின் துணை கொண்டு எங்களுடைய தாளியாம்பட்டி ஊரிலே வேண்டுவோர்க்கு பரிபூர்ண திருவருளின் துணை கொண்டும் எங்களுடைய குலதெய்வங்களுடைய பரிபூர்ண திருவருளின் துணை கொண்டும் எங்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தாலும் எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளாலே எங்களுடைய ஸ்ரீ மகாமாரியம்மன் அம்பிகையின் ஆலயத்திலே நிகழும் மங்களகரமான விஸ்வாச வருடம் ஆடி மாதம் 2ஆம் நாள் வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு உகந்த ஆடி வெள்ளியாக முதல் வார இன்றைய புண்ணிய தினமாக விளங்கக்கூடிய நவமி ஸ்ரீ மகாமாரி அம்பிகையின் அனுகிரகத்தாலே நடைபெறக்கூடிய திருவிளக்கு வழிபாடு பூஜையிலே நாங்கள் அனைவரும் கலந்து கொண்டு அம்பிகையினுடைய திருவிளக்கு வழிபாடு பூஜையிலே கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அனைவரும் பிரார்த்தனை செய்து கொண்டும் எங்களுடைய ஊரிலே நடைபெறக்கூடிய திருவிளக்கு வழிபாடு என்றென்றும் வருடந்தோறும் இது போன்று சிறப்பாக நடைபெற நாங்கள் அனைவரும் அம்பிகையினுடைய திருவருளாற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெருக வேண்டியும் அவரவர்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் விவசாயம் மென்மேலும் சிறக்க அம்பிகையினுடைய திருவருள் பரிபூரணமாக கிடைக்க பெற வேண்டியும் எங்களுடைய ஊரிலே வசித்து வரும் திருமணம் ஆகாத ஆண் பெண் இருபாலருக்கும் திருமண பாக்கியம் கைகூடவும் திருமணமாகி புத்திரசந்தானம் இல்லாதவர்களுக்கு விரைவாக புத்திரபாக்கியம் கிடைக்க பெற வேண்டியும் குழந்தைகளுக்கு நீண்ட ஆயுளும் உடல் ஆரோக்கியமும் கல்வி ஞானமும் பெற வேண்டியும் அவரவர்கள் ஜாதகத்திலே இருக்கக்கூடிய எவ்விதமான கிரக தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் அனைத்தும் விலகும் பொருட்டாக நவ கிரகங்களாக சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது என்று சொல்லக்கூடிய நவகிரகங்களுடைய அனுகிரகத்தினாலே எவ்விதமான தோஷங்கள் இருந்தாலும் அனைத்தும் நிவர்த்தியாகும் பொருட்டாகவே இந்த நேரத்திலே அம்பிகையினிடத்தில் பிரார்த்தனை செய்து கொண்டும் எங்களுடைய இல்லத்திலே மகாலட்சுமியின் அனுகிரகம் சகல ஐஸ்வர்யங்களும் லட்சுமி கடாட்சரமும் எங்களுடைய இல்லத்திலும் தொழில் ஸ்தாபனத்திலும் நிறைந்து இருக்கும் பொருட்டாகவும் எங்களுடைய ஊரிலே எவ்விதமான துர்சக்திகள் இருந்தாலும் அனைத்தும் வெளியேறி நல் தெய்வங்கள் எங்களுடைய ஊரையும் எங்களையும் பாதுகாக்கும் பொருட்டாக அஷ்டதிக் பாலகர் என்று சொல்லக்கூடிய 8 திசைகளாக சொல்லக்கூடிய இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானம் என்று சொல்லக்கூடிய 8 திசைகளும் எங்களுடைய ஊரையும் எங்களையும் பாதுகாக்கும் பொருட்டாக எல்லா தெய்வங்களையும் பிரார்த்தனை செய்து கொண்டு செய்யக்கூடிய பூஜையின் பலனானது எங்களுக்கும் எங்களை சார்ந்த கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் செய்யக்கூடிய பூஜையின் பலனானது பரிபூரணமாக அனைவருக்கும் கிடைக்க இந்த நேரத்திலே ஸ்ரீ மகாமாரி அம்பிகையை பிரார்த்தனை செய்து கொண்டும் சகல தெய்வங்களையும் பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த பூஜையின் பலனானது பரிபூரணமாக கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். போட்டுட்டு அந்த சாமி அங்க உள்ள அம்பாளை நமஸ்காரம் பண்ணிட்டு அப்படியே அந்த பிரசாதம் உங்களுக்கு தேவையான அந்த அர்ச்சனை பண்ண குங்குமம், அந்த மஞ்சள் சரடு, மஞ்சள் கிழங்கு அப்படியே அதோட மிக்சிங்ல போட்டு அப்படியே எடுத்துக்கலாங்க. நாங்க தீபாராதனை பண்ணி அந்த குங்குமத்தை எடுத்து நீங்க போடாதீங்க. அந்த அர்ச்சனை பண்ண குங்குமத்தை எடுத்து நீங்க அதுல போடாதீங்க. நாங்க தீபாராதனை பண்ணி அந்த குங்குமத்தை எடுத்து உங்களுக்கு பிரசாதம் கொடுப்போம். அதை வாங்கி நெத்தியில வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். அந்த தேங்காய், பழம், பொங்கல் இதெல்லாம் எல்லாம் உங்களுக்கு சேர்ந்தது. அந்த இலையில இருக்கிற அரிசி மட்டும் அப்படியே இருக்கட்டும். தேங்காய், பழம், பொங்கல், மஞ்சள் கயிறு, அந்த மஞ்சள் கிழங்கு இதெல்லாம் உங்களுக்கு சேர்ந்தது. அதை அப்படியே எல்லாம் எடுத்துக்கலாம். நாங்கள் தீபாராதனை பண்ணி 10 10 நபராக அனுப்புவோம். அப்படியே எழுந்திரிச்சு கோயிலை பிரதட்சணம் பண்ணிட்டு வருவோம். அந்த 11 ரூபா தட்சணை இருக்கு பார்த்தீங்களா, அதை பின்னாடி ஒருத்தர் தட்டு கொண்டு வருவாரு. அந்த தட்டுல வெத்தலை பாக்கோட அந்த தட்சணையை நீங்க அப்படியே வச்சிடணும். சரிங்களா? சாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். தீபலக்ஷ்மிம்பிகா ஸ்வரூபாய மகாலட்சுமிம்பிகாய நம கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி. அப்படியே கொஞ்சமா உதிரி பூ எடுத்துங்க. அந்த கற்பூரத்தை அப்படியே சுத்தி காமிச்சு அந்த குத்து விளக்கு பாதத்துல அப்படியே போட்டுருந்தோம். கொஞ்சமா உதிரி பூவை அப்படியே எடுத்து அந்த கற்பூரத்தை அப்படியே சுத்தி காமிச்சு அந்த பூவை அப்படியே குத்து விளக்கு பாதத்துல அப்படியே போட்டுருந்தோம். நல்லா கவனமா கேட்டுங்க. இப்ப நாங்க வந்து அங்க அப்படியே வரிசையா தீபார்த்தனை பண்ணிட்டு வருவோம். தீபார்த்தனை பண்ணி நீங்க அர்ச்சனை பண்ண குங்குமம் எடுத்து நாங்க பிரசாதம் நாங்க கொடுப்போம். நீங்க அதை அப்படியே வாங்கி வந்து அந்த திரி எண்ணெயும் அப்படியே அதில் போட்டுருங்க. ஒன்றும் தவறில்லை. கோயில் அப்படியே சுத்தி வரும்போது தீபம் எரிஞ்சுட்டே காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே. தீபலட்சுமி அம்பிகா ஸ்வரூபாய மகாலட்சுமி அம்பிகாயி நமோ நமஹ. மகாதேவி ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். மகாலட்சுமி அம்பிகா தீபலட்சுமி அம்பிகா ஸ்வரூபாய நமோ நமஹ.
நல்லா வேண்டி நல்லா பிரார்த்தனை பண்ணி உங்க குலதெய்வத்தை நல்லா வேண்டி பிரார்த்தனை பண்ணி அந்த திருவிளக்கு பாதத்தில் அப்படியே போட்டுடணும். எல்லாத்துக்கும் அந்த பொங்கல் கொடுத்துருப்பாங்க. எல்லாத்துக்கும் அந்த பொங்கல் கொடுத்துருப்பாங்க. அந்த பொங்கல் அந்த தேங்காய் பழத்தெல்லாம் எடுத்து அந்த குத்து விளக்குக்கும் உங்களுக்கும் அந்த கேப்ல வச்சுக்கணும். உங்களுக்கும் அந்த குத்து விளக்குக்கும் கேப்ல அது உள்ள வச்சுக்கணும். அந்த பொங்கல் அந்த தேங்காய் பழம் இதெல்லாம் அப்படி வச்சுக்கணும். பொங்கலை லேசா அந்த இலைய மேலால இருக்கிற இலைய லேசா எடுத்துடணும். நிவேதயாமி. அந்த பூ அப்படியே குத்து விளக்கு பாதத்துல அப்படியே போட்டுருங்க. எல்லாரும் அப்படியே தீபார்த்தனை பண்ணலாம். அந்த குத்து விளக்குக்கு அப்படியே தீபார்த்தனை பண்ணலாம். இந்த டம்ளர் தண்ணியை எடுத்து அந்த ஒரு பூ அப்படியே அதில் நினைச்சு அப்படியே நீர் விடணும். அந்த பொங்கல் அந்த குத்து விளக்குக்கு அப்படியே நீர் விடணும். பார்த்து சுத்தணும். அந்த குத்து விளக்கை கையில் இடிச்சிடக்கூடாது, கவனமா.
சட்டையை கழட்டிட்டு தான் வைக்கணும்பாங்க. சட்டையை கழட்டிட்டு தான் வைக்கணும்பாங்க.
நல்லா பிடிக்கணும். நல்லா முழுசா தெரியுற மாதிரி.
ம்.